வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு கூலி திருவிழா, உலகமெங்கும் ரஜினி படத்துக்கே உரிய அந்த ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு திருவிழா கோலத்தோடு வந்து இன்னைக்கு படம் தொடங்கிருச்சு. இந்த படத்தோட முதல் காட்சி அமெரிக்காவில் டல்லாஸ் நகரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. மற்ற பல நகரங்களிலும் காட்சிகள் நடந்துகிட்ருக்கு. படம் பார்த்துட்டு அல்லது பார்த்து கொண்டிருக்கும் போதே பல நண்பர்கள் வந்து அங்கிருந்து நமக்கு தகவல் சொல்கிறாங்க. குறிப்பாக துபாயிலேருந்து ஒரு நண்பர், படம் வந்து அவங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த பின்னாடி இருந்து ஒலிக்கிற அந்த சத்தத்தை கேட்கும்போதே நம்மால் வந்து இருக்கையில் உட்கார முடியல. அப்படி ஒரு கொண்டாட்டம் வந்து அங்கே இருக்குது. அந்த செண்டை மேளங்கள் முழங்க, பட்டாசுகள் அதிர, வான வேடிக்கைகளோடு வந்து ரசிகர்கள் ஒரு more than a Deepavali, more than a Pongal and more than any festival அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து இந்த படத்தினுடைய முதல் காட்சியை அரங்க மதுரை விசில் தெறிக்க அப்படி வந்து செலிப்ரேட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் பேசும்போது இப்போ அதிகாலை ஆறு மணி. இந்த ஆறு மணிக்கு வந்து பல இடங்களிலும் இந்த படம் பார்த்து விட்டு அந்த ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு பதிவுகளை வந்து பார்க்க முடியுது. அவர்களுடைய அவர்கள் சொல்லும் போதே வந்து உற்சாகத்தில் வந்து அப்படி மிதக்கிறாங்க. ஏதோ ஒரு பெரிய விருந்து, அவங்க அந்த விருந்தில் கலந்துக்கிட்டு மனநிறைவோடு வர்ற மாதிரி வந்து இந்த படத்தை பார்த்து விட்டு அத்தனை பேரும் சொல்கிறதே வந்து ஃபண்டாஸ்டிக் சார், இது வந்து தலைவரோட இந்த ஐம்பது வருஷ அந்த கோல்டன் ஜேர்னி இருக்கு, அந்த பயணத்தினுடைய ஒரு முத்தாய்ப்பாக தான் இதை பார்க்க முடியுது. முத்தாய்ப்புன்னு சொல்லக்கூடாது, அந்த பயணத்தினுடைய ஒரு உச்சமாக இதை நான் பா இதை நாங்கள் பார்க்குறோம். இதுக்கு அடுத்த இதை விட இதை தாண்டி ஒரு படமாக வந்து ஜெயிலர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். ஏன்னா இந்த படம் இதுதான் உச்சம் அப்படின்ட்டு அப்புறம் அந்த படத்தை வந்து விட்டுற மாதிரி ஆகிடும். எவ்வளோ கான்சியஸாக வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க ரசிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா உலகத்திலே வந்து இந்த மாதிரி ஒரு நடிகனை யாரும் கொண்டாடினதில்லை, இந்த மாதிரி வந்து படங்களை என்ஜாய் பண்ணி பார்த்ததில்லை. வேறு யாருடைய படத்துக்கும் இப்படி ஒரு செலிப்ரேஷன், என்ஜாய்மெண்ட், ஒரு த ஏதோ தன் தன் தானே வந்து அந்த இடத்துல போய் உட்காந்துட்ட மாதிரியான ஒரு உணர்வோட தன்னெழுச்சியாக இப்படியெல்லாம் யாரும் செலிப்ரேட் பண்ணி இந்த இத்தனை ஆண்டுகளில் நான் பார்த்ததில்லை. நான் பாபாவுக்கு பார்த்துருக்கேன், சிவாஜிக்கு பார்த்துருக்கேன், பட் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு வந்து இந்த படத்துக்கான செலிப்ரேஷன் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து நாலு மணிக்கு இந்த படம் வந்து முதல் காட்சி போட்டிருக்காங்க. அதில் படம் பார்த்து விட்டு வந்த பல பேர் அதுக்குள்ளே தங்களுடைய விமர்சனங்களை வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளங்களில். எல்லாருமே வந்து அவுட்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறத தான் தங்களுடைய விமர்சனமாக சொல்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு அவரை வந்து செலிப்ரேட் பண்ணுற அந்த ஒரு நபர் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த படம் ஒரு மிகச்சிறந்த ஒரு பொழுதுபோக்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய பார்வையாக இருக்குது. இந்த படத்தில் யாருமே வந்து எதையும் குறை சொல்லல. எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியம். என்னடா எல்லாம் குத்து மதிப்பாக சொல்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா, இல்லை சார், மூணு மணி நேரம் படம், மூணு மணி நேரமும் வந்து ஒரு ஒரு ரசிகர் வந்து ஒரு ரசிகனை வந்து எப்படி ஒரு படத்தை என்கேஜ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த படத்தில் குறை அப்படின்னு சொல்ல ஒன்றுமே இல்லை. எதுக்கு இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க? ஏ இல்லாமல் இருந்தால் நாங்கள் எல்லாருமே இன்னும் இதை விட இன்னும் ஒரு மடங்கு அதிக கூட்டம் நாங்கள் போய் பார்த்துருப்போமே அப்படிங்கிறது வந்து பலருடைய கருத்தாக இருக்குது. அதை பார்க்க முடியுது. இந்த படம், இந்த கதை என்ன, படத்தில் யார் யார் என்ன பண்ணியிருக்காங்க, இதையெல்லாம் நம்ம இதுக்கு முந்தின வீடியோவிலே நான் சொல்லிட்டேன். இந்த படத்தை பார்த்துட்டு வந்தவங்க என்ன கருத்து தெரிவிச்சிருந்தாங்கன்றது ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போது அந்த உதயநிதி ஸ்டாலின் அல்லது அந்த சென்சார் போர்டு உறுப்பினர்கள் இவங்க சொன்னதை தான் வந்து இந்த ரசிகர்களும் ரிப்பீட் பண்ணுறாங்க. அதே வார்த்தைகளை தான் இவங்களும் பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னா யுனானிமஸாக இந்த படம் வந்து நல்லா இருக்குது அப்படின்றது தானே அர்த்தம். ஸோ ஒருத்தர் வந்து மாறி சொல்லலாம், அல்லது ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். பட் இந்த பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் யுனானிமஸாக இருக்குது ரிப்போர்ட்டு. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்கு ரசிகர்கள்கிட்ட வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரசிகர்கள் அதை என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த படத்தினுடைய first report from the world, உலகம் முழுவதிலும் இருந்து வருகிற முதல் அறிக்கையின்படி இந்த படம் ஒரு டபுள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த முதல் கட்ட நிலவரப்படி அவங்க சொல்கிற கருத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன், இந்த படத்துக்கு அந்த மூன்று மணி நேரம் வந்து தொய்வு இல்லாமல் போது ரசிகர்களை வந்து கூத்தாட வைக்குது, கொண்டாட வைக்குதுன்றதை விட திரையில் அந்த ரஜினியை பார்த்து ரஜினியுடைய அந்த குறிப்பாக ரஜினியுடைய அந்த இளமை கால தோற்றம், அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகள், அதாவது இந்த டிஏஜிங்னு வாங்கல்ல, அதாவது வயதை குறைத்து காட்டுவதற்கான சில டெக்னிக்கு, அந்த டிஏஜிங் எல்லாம் வந்து எனக்கு தேவையே இல்லை கண்ணா, என்னை வந்து சரியான அந்த அவுட்ஃபிட்டிங்கில் சரியான அந்த கெட்டப்போட வந்து அவரை திரையில் வந்து அப்படியே காமிச்சாலே போதும், அவர் வந்து எண்பதுகளுக்கு நம்ம அழைச்சிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பர்சன்ஸ் உள்ள மனிதர் தான் Superstar Rajinikanth. இந்த படத்தில் வந்து அவருக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் சில இருக்குது. அந்த காட்சிகள் வந்து பார்க்கும்போது திரையே வந்து தெரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி போஸ்டர் சன் பிக்சர்ஸ் கரெக்டாக வந்து அதை விட்டுட்டாங்க வெளியே. இத்தனை நாள் வந்து வெளியே வந்த போஸ்டரெல்லாம் பார்த்துட்டு வந்து இது தலைவராக இருக்காது, ஃபேன்மேட் போஸ்டராக இருக்கும், அல்லது வந்து இவங்க ஒரு டிஏஜிங் பண்ணி இந்த படத்துக்காக பண்ணியிருப்பாங்க அப்படியெல்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து அந்த ஃபோட்டோஸ் வெளியே வந்து போகுது. ஆனால் இன்னைக்கு இன்று முதல் அப்படிங்கிற போஸ்டரே வந்து எட்ரா கொக்கிய அப்படின்ற தலைப்பில் போட்டு அவருடைய அந்த எண்பதுகளில் குறிப்பாக வந்து தீ பில்லா இந்த படங்களில் நடித்தப்போ ரஜினி சார் எப்படி இருந்தாரோ அந்த தோற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸாக்டாக தீன்னா அப்படியே பொறி பறக்குது அந்த உருவத்தை பார்க்கும்போது. ஸோ அந்த காட்சிகள் வந்து ரொம்ப ஒரு புல்லரிப்பை தருவதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் கிளைமேக்ஸு எல்லோருமே யுனானிமஸாக கிளைமேக்ஸ் வந்து எக்ஸலன்ட் சார், பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இன்னொன்று, இந்த படத்தினுடைய பில்லர் தூணே வந்து ரஜினி சார் தான். அவருடைய அந்த பாத்திரம், அவர் நடிச்சிருக்கிற விதம், குறிப்பாக அவருக்கும் Sathyaraj உக்கும் Nagarjuna வுக்குமான அந்த காட்சிகள்லாம் வந்து அப்படி இருக்குது. Nagarjuna ரஜினி சார் காட்சிகள்லாம் பொறி பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. படத்தில் பெரிய பலம் அனிருத்தோட இசை. அவர் வந்து பார்த்து பார்த்து வந்து அந்த பிஜிஎம்மும் சரி, அல்லது அந்த ரஜினிக்கான காட்சிகள் அந்த மாஸ் எலிமெண்ட்டை கொடுக்குற அந்த பாட்டையும் சரி அப்படி பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த படத்தை வந்து ஒரு பக்கம் ரஜினி சாரை பார்த்து என்ஜாய் பண்ணுறதோட அந்த பின்னணியில் வந்து அனிருத்தோட குரலும் சேர்ந்து ஒலிக்கும் போது வந்து அது வேற ஒரு மேஜிக்கு கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில மணி நேரங்களில் வந்து நானும் அந்த படத்தை வந்து முழுசாக பார்க்க போகிறேன். இப்போ வரைக்கும் வந்து வருகிற ரிப்போர்ட்ஸை வந்து உங்களுக்கு தரேன். So according to the first report, Coolie is a double blockbuster. இது இந்த படம் எங் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த படத்துக்கு தான் வந்து அப்பர் ஹேண்ட். இத்தனைக்கும் இந்த மும்பை பாலிவுட்டினுடைய தலைநகரமாக பார்க்கப்படுகிற மும்பையில் கூட கூலி தான் வந்து டாமினேஷன். ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் எது, அதிகமாக டிக்கெட் விற்பனை ஆகிற படம் எது அப்படின்னா அது வந்து கூலியாக தான் இருக்குது இப்போ வரைக்கும். வார் டூவோட நிலைமை என்னன்னு தெரியல, அதனுடைய படம் அந்த படம் எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட்ஸ் வரல. ஒரு யாராவது ஒருத்தர் பார்த்தேன், இந்த படத்தை பார்த்தேன் சுமாராக இருக்குது அப்படி ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. அப்படி யாருமே நான் அந்த சமூக வலைதளங்களை பார்க்குறேன் அல்லது இந்த படத்தை யாராவது பார்த்தீங்களாப்பான்னு கேட்டால் இந்த படத்துக்கு போக ஆர்வம் யாருக்கும் இல்லை. முதல்ல கூலியை பார்ப்போம், அப்புறம் அப்படி தான் எல்லோரும் இருக்காங்க. அதனால் ஃபஸ்ட் ரிப்போர்ட்டுன்னு கூட எதுவும் வார் டூ படத்துக்கு வரல. அதே போல் பிஸ்னஸ் வைஸு அந்த சினி ட்ரேடுன்னு சொல்கிறோம்ல, இந்த திரையுலக வர்த்தகர்கள் அவர்களுடைய அறிக்கையின்படி பார்த்தா கூட மேக்சிமம் எல்லா நகரங்களிலும் கூலி தான் வந்து டாமினேட் பண்ணியிருக்கு. குறிப்பாக வட இந்தியாவில் டெல்லி, மும்பை, அதே போல் பாட்னா, லக்னோ, இந்த மாதிரி புனே, முக்கியமாக புனே, இங்கே எல்லாம் கூட வந்து கூலி தான் வந்து அதிக காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. இந்த டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. வார் டூ தான் அதிக ஷோ போட்டிருக்காங்க. ஆனால் ஹவுஸ்ஃபுல்லுன்னு பார்த்தா கூலி தான் அதிகமாக ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், பெங்களூரில் வந்து தொள்ளாயிரம் காட்சிகள் போட்டிருக்காங்க. சாரி, தொள்ளாயிரம் காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக போது கூலி. வார் டூ வந்து வெறும் பதினேழு காட்சிகள் தான் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்று முதல் நாள் அந்த முதல் காட்சி ஆரம்பிக்கிற அந்த நேரத்தில் வந்த ரிப்போர்ட் என்னென்னா, கூலிக்கும் இந்த வார் டூக்குமான வித்தியாசங்கிறது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனு, அதே போல் ஹவுஸ்ஃபுல் ஷோஸு, இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணால் கூலி வந்து எங்கேயோ நிற்கிது. மும்பை, டெல்லி இங்கெல்லாம் வந்து கூலி வந்து நூற்றுக்கணக்கான காட்சிகள் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போகுது. இங்கே வந்து இரட்டை இலக்கத்தை தாண்ட முடியல வார் டூ படத்தால். குறிப்பாக மும்பையிலனா நாற்பது காட்சிகள் கூட ஹவுஸ்ஃபுல் இல்லை. ஆனால் கூலி வந்து முந்நூறு காட்சிகளுக்கு மேலே ஹவுஸ்ஃபுல்லாக போகுது. அங்கே வந்து எப்படின்னா இந்த ட்ரெண்டை பார்த்துட்டு அதிகமான காட்சிகள் வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிகமான திரைகள் வந்து கூலி படத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டு. வெளிநாடுகளில் எப்படிங்கிறது நான் பல வேட்டி பதிவுகளில் சொல்லிட்டேன். எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் என் இன்வேரியபிள் கூலி தான் வந்து டாமினேட்டு. கூலி தான் நம்பர் ஒன் பிளேஸில் இருக்குது. அதிக ஹவுஸ்ஃபுல் காட்சிகள், அதிக கலெக்ஷன், அதிக ப்ரீ சேல்ஸு, இது எல்லாமே வந்து கூலி தான் அடிச்சிருக்கு. இதுக்கு மேலே சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த கூலி படம் அந்த கொண்டாட்டத்தின் உச்சம், வர்த்தகத்தின் உச்சம், அந்த பொழுதுபோக்கின் உச்சம். அப்படி அந்த இதை இதை தாண்டி வேறு வார்த்தைகள் ஏதாவது இருக்கா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த படத்துக்கு பொருந்தும். படத்தோட ரிவ்யூ வந்து இப்போ நான் சொன்னேனே, இதை ஒட்டி தான் வந்து பலரும் பலருடைய விமர்சனங்களும் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லோருமே வந்து இதை நான்கு ஐந்துக்கு நான்கு நட்சத்திரம், நான்கரை நட்சத்திரம் அந்த ரேஞ்சில் வந்து இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. Lokesh Kanagaraj ஐ பொறுத்த வரைக்கும் அந்த அவர் சொன்ன வாக்குறுதியை, அவர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிட்டார் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்லேருந்து நமக்கு தெரிய வருது. ஏன்னா அவர் வந்து இந்த கூலி படத்தை ஒத்துக்கும் போது வந்து மிகுந்த விமர்சனத்துக்குள்ளான ஓவர் ரேட்டட் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தோடு தான் இந்த படத்துக்குள்ளே அவர் வந்தார். அதே போல் அவர் கூட தேவையில்லாத சில ஆணிகள்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் பிடுங்கி எரிஞ்சிட்டு அவர் வந்து லோகேஷ் கனகராஜா உள்ளே வந்து ரஜினிக்கான ஒரு படத்தை, ரஜினியை கொண்டாடக்கூடிய மாதிரியான ஒரு படத்தை தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறுதியாக நின்று உருவாக்கியிருந்தார். அதன்படி வந்து அவர் என்ன சொன்னாரோ, இத்தனை பேட்டிகளில் என்னென்னலாம் சொல்லியிருந்தாரோ அதையெல்லாம் வந்து நிரூபிக்கிற வகையில் இந்த கூலி படத்தை வந்து அவர் கொடுத்துருக்காரு.
ரசிகர்கள் அத்தனை பேருமே வந்து மிகுந்த திருப்தியோட ஒரு செலிப்ரேஷன் மூடோட படத்துக்கு போனாங்க. அதே மூடோட படத்தை விட்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் சில மணி நேரங்களில் சென்னையில், தமிழ்நாட்டில் இந்த படத்தினுடைய எஃப்டிஎஃப்எஸ் தொடங்கும். பத்திரிகையாளர் காட்சி வந்து ஒரு ப அரை கால் மணி நேரம் முன்னாடியே வந்து தொடங்குது. பார்த்து முடித்த பிறகு இந்த படத்தினுடைய முழுமையான விரிவான விமர்சனத்தை வந்து உங்கள் முன் வைக்கப் போகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லா ரஜினி ரசிகர்களும் அல்லது இந்த ரஜினி படத்தை பார்க்க விரும்புகிற அத்தனை சினிமா ரசிகர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, கூலி உலக அளவில் பிளாக் பஸ்டராக இருக்குது. குறிப்பாக வட இந்திய பகுதிகளில் மிகப்பெரிய வெற்றி படமாக இது மாறி இருக்குது. ரசிகர்கள் கூட்டம் அலை மோதுது. குறிப்பாக டிக்கெட்டு திங்கள், செவ்வாய், புதன் அந் அப்படி தள்ளி போயிடுச்சு டிக்கெட்டு. இந்த முதல் நான்கு நாட்களுக்கு யாரும் டிக்கெட் கேட்காதீங்க, திங்கள், செவ்வாய், புதன்லேருந்து வாங்க, நாங்கள் கூடுதலாக கூட டிக்கெட் தரோம் அப்படிங்கிற அளவுக்கு தேர திரையரங்கு உரிமையாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போயிருக்காங்க இந்த கலெக்ஷன் பார்த்துட்டு. ஸோ இந்த படத்தினுடைய விமர்சனம், அதே போல் படத்தின் வசூல் விவரங்கள், இந்த படத்தினுடைய வியாபார விவரங்கள், இது அத்தனையும் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு விரிவாக தரப்போகிறேன். இன்றைக்கி அவருடைய பொன்விழாவின் ஆரம்ப நாள். ஆரம்ப நாள் கிடையாது, நாளைக்கு தான் அந்த ஆரம்ப நாள். ஆனால் நேற்றிலிருந்து முந்தின நாள்லேருந்தே வந்து அவருடைய பொன்விழாவுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக பொதுச் செயலாளர், அவங்க தான் இதை ஆரம்பித்து வச்சாங்கன்னு நினைக்கிற அரசியலில் ஒரு மிக விரிவான ஒரு பதிவை வெளியிட்டு ரஜினிக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. கேப்டன் மட்டும் இருந்திருந்தால் இந்த திரையுலகமே பிரம்மாண்டமாக நிமிர் திரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருப்பார் ரஜினியை கௌரவிக்கிற வகையில். அவர் இல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு அவங்க சொன்னபோது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப வருத்தமாகவும் ரொம்ப நெகிழ்வாகவும் இருந்தது. ஏன்னா கேப்டன் இருந்திருந்தால் நிச்சயமாக அவங்க சொன்ன மாதிரியே மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனை வந்து அவர் செஞ்சிருப்பார். ஒட்டுமொத்த இந்திய திரையுலகமும் தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு அத்தனை பேரையும் இங்கே கூப்பிட்டு வந்திருப்பார். அது ஒரு மிகப்பெரிய நமக்கு அது அந்த அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இருக்கிறவங்களாவது வந்து அந்த மாதிரி அதற்கு நிகராக ஒரு விழாவை செய்யுங்க, ஏன் வந்து அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த கேள்வியோடு தொடங்கின அந்த வாழ்த்து படலம் வந்து இன்னைக்கு ஒட்டு மொத்த இந்தியாவும் உலகத்திலிரு உலகத்தின் அத்தனை மூலைகளிலிருந்தும் ரஜினிக்கு வாழ்த்துக்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. அத் அந்த வாழ்த்துக்களோடு நமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வந்து இணைத்து கொள்வோம். அடுத்து விரி விரைவில் வந்து Rajini fifty அந்த ஒரு சிறப்பு வீடியோவும் வந்து நான் உங்களுக்கு தரேன். அதுவரை நன்றி, வணக்கம்.